கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்தரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பிலிப். இவருடைய காலம் கிறிஸ்துவுக்கு பின் 58. இவருடைய நாடு கலிலேயா, தரிசன பூமி சிசரியா. கிரேக்க மொழி பேசும் விதவைகளின் அன்றாட உணவு தேவைகளை கவனிப்பதற்காக நியமிக்கப்பட்ட 7 பேர்களில் ஒருவரே பிலிப்பு. கிறிஸ்துவுக்காக சாட்சி பகிர்ந்து கிறிஸ்துவையே தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட அழைக்கப்பட்டவர் இவர். பிலிப்பு என்ற கிரேக்க பதத்திற்கு குதிரைகளை நேசிப்பவன் என்பது பொருளாகும். பிலிப்பு கிரேக்க மொழி பேசும் ஒரு யூதர். இவர் கிரேக்க நாட்டிலோ அல்லது எகிப்திலோ பிறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. முதல் இரத்த சாட்சியான ஸ்தேவானின் உடன் பணியாளராக ஊழியம் செய்தார். எருசலேமின் சபைக்கு மிகுந்த உபத்திரம் வந்தபோது அப்போஸ்தலர்கள் தவிர மற்ற அனைவரும் பல தேசங்களுக்கு சிதறிப்போனார்கள். அந்த இக்கட்டான வேளையில் பிலிப்பு மிகுந்த வைராக்கியத்துடன் துணிச்சலுடனும் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்தார். அசுத்த ஆவிகளை விரட்டினார். அநேக நோயாளிகளை குணமாக்கினார். சமாரியா பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாவதற்கு காரணமானார். கர்த்தருடைய தூதன் ஒரு நாள் இவருக்கு தரிசனமானார். நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்திற்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ. இதுவே அவருக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை. உடனே கீழ்ப்படிந்து தன் பயணத்தை தொடர்ந்தார். தன் பயணத்தில் எத்தியோப்பியா மந்திரியை சந்தித்தார். அவரை ரட்சிப்பின் பாதையில் நடத்தி ஞானஸ்நானமும் கொடுத்தார். இதனால் எத்தியோப்பியா நாடெங்கும் கிறிஸ்துவின் செய்தி பரவியது. பவுல் அப்போஸ்தலரின் மிஷனரி பயணங்களுக்கு முன்பாகவே மத்திய தரைக்கடல் பகுதியில் ஊர் ஊராகச் சுற்றி நற்செய்தி அறிவித்த பெருமை இவரை சாரும். பல ஊழியர்களை உபசரிக்கும் உன்னத குணநலங்களை பெற்றிருந்தார். யூதரல்லாத புறஜாதி மக்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்த இவர் லிதியா என்ற இடத்தில் பேராயராய் பொறுப்பேற்று தன் வாழ்நாள் இறுதி வரை ஆண்டவரின் பணிகளை அயராமல் செய்து முடித்தார். பிரியமானவர்களே, ஆண்டவரின் சத்தத்திற்கு உடனே கீழ்ப்படியும் மனநிலை உங்களுக்கு உண்டா? ஹென்லி மேல் இவ்விதமாகச் சொல்கிறார், விசுவாச வாழ்க்கை என்பது ஆண்டவரை பயன்படுத்தும் வாழ்க்கை ஆகும்.
பிரியமானவர்களே, இந்த பிலிப்புடைய வாழ்க்கை தைரியம் நிறைந்ததாக இருந்தது. ஆம், ஸ்தேவான் உடைய பணியாளராக இவர் ஊழியம் செய்திருக்கின்றார். ஸ்தேவான் கல்லெறிந்து கொல்லப்பட்டார். ஆனாலும் இந்த பிலிப்பு மனம் தளரவில்லை, பயந்து போகவில்லை. ஆம், தன்னுடைய உடன் ஊழியர் இயேசுவை அறிவித்ததினால் கல்லெறிந்து கொல்லப்பட்ட போதிலும் இவர் தைரியமாக இயேசுவை பிரசங்கித்தார், அற்புதங்களை செய்தார், நோய்களை குணப்படுத்தியிருக்கின்றார். அவரை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களெல்லாம் செய்து முடித்திருக்கின்றார். அவர் பேராயராக பொறுப்பேற்று ஊழியத்தை நிறைவேற்றிருக்கின்றார். இறுதி வரை உண்மை ஊழியனாக செயலாற்றிருக்கின்றார். கர்த்தர் ஒரு முறை அவரை நீ இந்த பக்கமாய் போ என்று சொல்லும் பொழுது ஏன் எதற்கென்று கேட்காமல் கடந்து சென்றார். அங்கே எத்தியோப்பியா மந்திரியை சந்திக்கிறார். அவரை கிறிஸ்துவுக்குள் நடத்துகின்றார். அந்த மந்திரியை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தினது நிமித்தமாக எத்தியோப்பியா நாடெங்கும் கிறிஸ்தவம் பரவிற்று. கர்த்தர் எந்த காரியத்தையும் திட்டமிடாமல் தெளிவில்லாமல் யாருக்கும் சொல்லுவதுமில்லை, செய்வதுமில்லை. அவருடைய சொல்லும் செயலும் பெரும் காரியங்களை நிறைவேற்றுகிறதாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய பார்வைக்கு அது புரியாது போலும் அற்பமாகவும் சில நேரங்களில் காணப்படும். கிறிஸ்து அற்பமான காரியத்திலிருந்து அற்புதமான அளவிட முடியாத காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவினுடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் கிரியை செய்யும் பொழுது, ஆண்டவருடைய சுவிசேஷத்தை கேட்கும் பொழுது, அந்த வார்த்தை நம் இருதயத்தில் பேசுகின்ற பொழுது உடனே அதற்கு கீழ்ப்படியுங்கள். ஆம், அந்த வார்த்தையில் அளவிட முடியாத பெரிய காரியங்கள் அடங்கியிருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்களாய் வாழ்வதற்கு தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. கிறிஸ்தவன் என்றால் அதற்கு தைரியம் என்று பொருள் சொல்லலாம். தைரியம்தான் கிறிஸ்தவ வாழ்க்கையின் உச்சமாக இருக்கிறது. ஆகவே கிறிஸ்தவர்களாக கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறவர்களாக வாழ தயங்க வேண்டாம். தைரியமாக செயல்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் 9-10 அதிகாரங்கள், சங்கீதம் 109, 2 கொரிந்தியர் 1-2. இந்த வேத பகுதியில் வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.